நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் 1933 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான 206 திட்டப்பணிகளின் தொடக்க விழா மற்றும் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெறுகிறது. தலைமைச் செயலகத்திலிருந்து முதலமைச்சர் MK Stalin காணொலி மூலம் புதிய திட்டப்பணிகளை தொடங்கி வைக்கிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
பட்டுள்ள 1933 கோடி ரூபாய் செலவில் செய்து முடிக்கப்பட்டுள்ள 206 திட்டப்பணிகளை துவக்கி வைக்கவும், சென்னை குடிநீர் வழங்கல் வாரியம் மூலமாக நிறுவப்பட உள்ள 2 பாதாள சாக்கடை திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டவும், இத்துறையில் பணிபுரிந்து இறந்த பணியாளர்களுடைய வாரிசுகளுக்கு 121 நபர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் ஆணை வழங்கவும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். முதற்கண் இந்த துறையின் சார்பாக கட்டப்பட்டுள்ள 71 அறிவுசார் மையங்களை திறந்து வைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் சார்.
குறும்படம் வெளியிடப்படுகிறது.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கேற்ப என்றும் அழியாத சொத்தாக விளங்கக்கூடிய கல்வியையும் அதற்கேற்ற தொழில் வேலை வாய்ப்புகளையும் அனைவருக்கும் அளிக்கும் பொருட்டு பற்பல சிறப்பான முன்னெடுப்புகளை நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்து வருகிறார். அந்த வகையில் மாணவர்கள் மற்றும் வேலை தேடும் போட்டித் தேர்வு ஆர்வலர்களின் திறனை மேம்படுத்துவதற்காக கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் உள்ளிட்ட பல திட்டங்களின் நிதி ஆதாரங்களின் கீழ் ரூபாய் 193.56 கோடி மதிப்பீட்டில் 100 நூலகம் மற்றும் அறிவுசார் மையங்கள் மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளில் அனைத்து போட்டித் தேர்வு ஆர்வலர்களும் எளிதில் அணுகக்கூடிய வகையில் நகரின் முக்கிய பகுதிகளில் கட்டுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளன. இதில் தற்போது 71 நூலகம் மற்றும் அறிவுசார் மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த அறிவுசார் மையங்களில் ஸ்மார்ட் போர்டு வசதியுடன் கூடிய பயிற்சி அறை, இணைய வசதியுடன் கூடிய கணினிகள், போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் மற்றும் மாணவர்கள் படிப்பதற்கேற்றவாறு அடிப்படை வசதிகளுடன் காற்றோட்ட சூழலோடு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவுசார் மையங்களில் tamilnadu அரசு பணியாளர் தேர்வாணையம், ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் முதலான பல போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்வதற்கு ஏற்ற புத்தகங்கள் மற்றும் பொதுவான புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு அறிவுசார் மையத்திற்கும் ரூபாய் 9,65,000 மதிப்பீட்டில் 2500க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இம்மையங்களில் உள்ள பயிற்சி அறைகளில் வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டு துறையுடன் இணைந்து தினசரி பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட உள்ளது. மேலும் பயில வரும் போட்டித் தேர்வு ஆர்வலர்களுக்கு வழிகாட்டும் வகையில் அப்பகுதியில் உள்ள ஓய்வு பெற்ற பேராசிரியர்கள் மற்றும் நூலகர்கள் வழிகாட்டிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இம்மையங்களின் செயல்பாட்டை கண்காணிக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலான குழு அமைக்கப்பட்டுள்ளது. tamilnadu முழுவதும் உள்ள 71 நூலகம் மற்றும் அறிவுசார் மையங்களை திறந்து வைத்துள்ள மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்போது திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.
மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் பேசுகிறேன். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் பொதுமக்கள், மாணவ மாணவிகளிடையே வாசிப்பை ஊக்கப்படுத்தும் வகையிலும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு அமைதியான சூழலில் எந்தவித இடையூறும் இல்லாமல் படிப்பதற்கும் அதன் மூலம் சிறப்பான எதிர்காலத்தை இளைஞர்களுக்கு ஏற்படுத்தும் வகையில் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சிக்குட்பட்ட குதுப்பாப்பள்ளம், பாலக்கரை மற்றும் துறையூர் மணப்பாறை நகராட்சிகளிலும் ரூபாய் 7.43 கோடி மதிப்பீட்டில் புதிய தொழில்நுட்பத்துடன் நூலகத்துடன் கூடிய 4 அறிவுசார் பசுமை கட்டிடத்தை திறந்து வைத்தும், மேலும் 1.5 கோடி மதிப்பீட்டில் திட்டப்பணிகளை திறந்து வைக்க உள்ள மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு திருச்சிராப்பள்ளி மாவட்ட பொதுமக்களின் சார்பிலும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து சேலம் மாநகராட்சி ஆணையர் அவர்கள் பேசுவார்கள்.
மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாலச்சந்தர், சேலம் மாநகராட்சி ஆணையர் பேசுகிறேன். இன்று நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பில் சேலம் மாவட்டத்தில் ஐயந்திரு மாளிகையில் ரூபாய் 2.5 கோடி மதிப்பீட்டில் இந்த அறிவுசார் மையமானது கட்டப்பட்டுள்ளது. இந்த அறிவுசார் மையத்தில் வாசிப்பு அறை, கணினி மையம், ஸ்மார்ட் வகுப்பறை, போட்டித் தேர்வர்கள் பகுதி, ப்ரொஜெக்டர் பகுதி போன்ற அதிநவீன வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்த அறிவுசார்பு மையத்தின் மூலமாக மாணவ மாணவியர்களிடையே வாசிக்கும் பழக்கமானது உருவாகும். மேலும் போட்டித் தேர்வர்கள் எந்த தங்கு தடையுமின்றி அவர்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக இது ஒரு வினையூக்கியாக இருக்கும். மேலும் வாசகர்களிடையே வாசிக்கும் பழக்கமானது மேம்படவும் இது ஒரு பேருதவியாக இருக்கும். இத்துணை சிறப்பம்சங்களுடனும் இன்று இந்த அறிவுசார் மையத்தை திறந்து வைத்த மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு மாணவ மாணவியர் சார்பிலும் சேலம் மாவட்ட பொதுமக்கள் சார்பிலும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சார், அடுத்தது tamilnadu குடிநீர் வடிகால் வாரியத்தின் மூலமாக 1335 கோடி ரூபாயில் அமைக்கப்பட்டுள்ள 8 கூட்டு குடிநீர் திட்டங்களை துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் சார்.
தற்போது திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.
மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். நான் பாஸ்கர பாண்டியன், திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசுகிறேன். வறட்சி பகுதியான திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, நாட்றம்பள்ளி, கந்திலி ஆகிய 4 ஒன்றியங்களில் உள்ள 50 கிராமங்களின் கீழ் வருகின்ற 759 குக்கிராமங்களில் வசிக்கின்ற 2.23 லட்சம் மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் இக்குடிநீர் திட்டத்தை வழங்கியமைக்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட மக்களின் சார்பாகவும் என் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தற்போது காவிரிப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை தங்களின் மேலான அனுமதியுடன் நன்றி தெரிவிக்க கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு என் பணிவான வணக்கம். என் பேர் மாலா, காவேரிப்பட்டு ஊராட்சி தலைவராக உள்ளேன் ஐயா. ஐயா, எங்கள் பகுதி வந்து ரொம்ப வறட்சியான பகுதி. தண்ணீர் கிடைக்கிறது இல்லை. அப்படியே கிடைச்சாலும் வந்து நல்ல தண்ணி கிடைக்கிறது இல்லை. 1000 அடி போர் போட்டாலும் உப்பு தண்ணி தான் வருது. அதை குடிக்கவும் முடியல. நாங்கள் நல்ல தண்ணி கிடைக்கணும்னா ரொம்ப தொலைவு போய் தான் தண்ணி எடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ இந்த காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலமா எல்லா வீட்டிற்கும் நல்ல தண்ணி கிடைக்கிறது ஐயா. இந்த திட்டத்தை கொண்டு வந்த நம் tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.